இந்த உள்ள ஆள் இருக்காங்கம்மா, போய் சொல்லுங்க.
எங்க வீடை வந்து பாருங்க, நாங்க ஏன் இருக்கோம், உயிரோட இருக்கோம்னே தெரியல எங்களுக்கு.
8/19 கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கேன். அந்த கலெக்டர் மனுவுக்கும் எந்த பதிலும் கிடையாது. பிடிஓ கேட்டால் நீங்கள் தாவடியில் வீடு கட்டியிருக்கேன்னு சொல்லுது. ஆனால் இது வரைக்கும் எந்த விதமான இதுவும் யாரும் எடுக்கவும் இல்லை. இது வரைக்கும் 4 மாதம் ஆச்சு. 4 மாதத்துல யாருமே எந்த இதுவும் பண்ணலை. இதுக்கு மேல்படி நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் அடுத்த ஸ்டெப்பு வேறு மாதிரி தான் எடுக்க வேண்டியிருக்கும். நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். முழங்கால் தண்ணியில கிடக்குறோம்.
இங்க தண்ணி முழங்கால் தண்ணியில கிடக்கும். யாருனாலும் வந்து எங்களுக்கு கேட்கறதுக்கு நாதி இல்லாம கிடக்கும். நாங்க இங்க என்னன்னு கேட்டா பள்ளம் பள்ளம்ன்றாங்க. நாங்க பள்ளத்துல இல்ல, மனையில தான் இருக்கோம். பெருமக்குள்ள ஒண்ணு குடி இல்ல. பெருமக்களுக்கெல்லாம் கவலை இல்லாம இருக்காங்க.
வட்டார நிலத்துல குடி இருக்குது,
நாங்க பட்டாளத்துல குடியிருக்கோம். பட்டாளத்துல குடி இருந்து நாங்க இவ்வளவு தண்ணிக்குள்ள கிடக்கோம். எங்களை வந்து கேட்கறதுக்கு நாதி இல்ல.
எத்தனை வட்டம் சொல்லியாச்சு, சொல்லி யாரும் கேட்கறதுக்கு நாதி கிடையாது.
பிடிஓ ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்துட்டோம், பிடிஓ மாலை பார்த்துட்டு வந்துட்டோம், நாங்களும் எல்லாருமே பார்த்தோம், கலெக்டரையே பார்த்துட்டு வந்துட்டோம்.
கலெக்டரே வந்து இன்னும் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல.
இனிமேல் இது நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்க ரோட்டை மறியல்.
நீச்சடிக்கிறோம், ஆட்டை பிடிச்சே நீச்சடிக்கிறோம், ஆட்டை பிடிச்சே நீச்சடிக்கிறோம், ஆட்டை பிடிச்சே நீச்சடிக்கிறோம்.
நம்ம பார்த்தது என்னன்னா, நடந்து வர்ற பாதையில் குறைஞ்சபட்சம் ஒரு மெட்டல் ரோடாக சீக்கிரமாக போட்டாங்கன்னா மக்கள் போக்குவரத்து வசதி வண்டி வாகனம் வசதி எழுதி நாங்கள் வருவாய்த்துறையிலேருந்து எங்கள் ரிப்போர்ட்டை நாங்கள் கொடுத்துட்றோம். நீங்கள் மக்கள் பிரதிநிதிகளாக, மக்கள் சேவகராக நீங்களும் பிடிஓ பார்த்து நேரில் முறையிட்டு ஒரு மனு ஒன்று கொடுத்தீங்கன்னா, இப்போ வந்து பிரசிடென்ட் பீரியடு, அந்த பீரியட்லேயே சீக்கிரம் செஞ்சாலும் நல்லதான். நாளைக்கே கூட நினச்சா செஞ்சிட முடியும். இல்லை ஸ்பெஷல் ஆஃபீஸர் பீரியடில் கொஞ்ச நாள் கழிச்சு நல்லா தெளிவாக தார் ரோடோ பேப்பர் பிளாக்கோ பதிச்சு கொடுத்தாலும் நல்லது, மக்களுக்கு நல்லது. நீங்கள் மக்கள் பிரதிநிதிகளாக முயற்சிங்க, நாங்கள் அதிகாரிகளாக முயற்சிக்கிறோம். இந்த மக்களுக்கு அவசர தேவை வந்து தொற்று நோய் பராமரிப்பு.
வந்து ப்ளீச்சிங் பவுட்ரு, இந்த கிணத்துக்கள் பத்தி எழுதி கொடுப்போம். நீங்களும் ஒரு தடவை அப்படியே இங்கே நீங்கள் சுற்றி பார்த்து மக்கள் கோரிக்கையில் கேட்டு யூனியன் ஆஃபீஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். வீடியோ வந்து நேரில் பார்த்துருக்காங்க. சரிங்களா? ஆமாம். வேறு யாரும் மக்கள் பசியில் இருந்தாங்க, பாதிக்கப்பட்டவங்க இருந்தாங்கன்னா நீங்களே அழைச்சிட்டு வாங்க.
இப்போ கேம்ப் எங்கே சார்? இப்போ நம்ம லோக்கல் கேம்ப் இருக்கா?
கேம்ப் வந்து நைட்டு வச்சுருந்தோம். இப்போ முதல்ல அவங்கவுங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க.
இப்படித்தான் போகணும்.
மறுபடியும் அவங்க இன்னைக்கு நைட்டு தங்குறதுக்கு மழை வெள்ளம் வந்துச்சுன்னா, மழை வந்துச்சுன்னா தேவைப்படும், அவங்கவுங்க வீட்டிலே இருந்துக்கிடுவாங்க.
அது குறுக்க பிளாட்டை போட்டு இந்த தெருவெல்லாம் ஆகிட்டாங்க.
யாரும் வீட்டை விட்டு வெளியிலையும் எடுக்கணும் விரும்ப மாட்டாங்க.
இந்த தெருவை வந்து தெரு வந்து அந்த இதைத்தான் கட்டி சார்.
மறுபடியும் மழை வந்து தங்குறதுக்கு வசதி கேம்ப் ரெடியாக இருக்குது. 2 நாள் 3 நாள் ஆனாலும் அவங்களுக்கு அவங்களுக்கு இருப்பிட வசதி, சாப்பாட்டு வசதி எல்லாமே செஞ்சு கொடுத்துருவோம்.
தெரு அந்த இதுதான் சார் கடைசி இது. அது அங்கேருந்து தான் வந்து இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு வரணும் தெரு. இப்படி போட்டிருக்காங்க இந்த நட்டு.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஆமாம், நீங்களும் வாங்க.